பல்லடத்துக்கு பக்கத்தில் ஒரு பைரவர் கோயிலுங்க. ஆயிரத்தி எட்டு பைரவர் இங்கே வந்து இருக்கிறாங்க. வந்து எல்லாரும் வந்து தரிசனம் பண்ணுங்க. இது அஷ்டமி பூஜை அன்னைக்கு நல்லா விசேஷமாக இருக்குது. எல்லாரும் வாங்க. அவங்க அவங்க நட்சத்திரத்திற்கு தகுந்த பைரவர் இங்கே வந்து குடி இருக்கிறாங்க. இது வந்து பல்லடத்துக்கு பக்கத்தில் புத்தரிச்சிருங்கிற ஊரில் வந்து இந்த பைரவர் இருக்குது. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு த த நட்சத்திரத்திற்குண்டான பைரவர் சாமியும் இருக்கிறாங்க. பாருங்க. புரட்டாதி, மூலம், திராடம் பைரவர், சேஷாந்த பைரவர், சம்ஹார பைரவர், புத்தி முக்த பைரவர், ரேவதி நட்சத்திரம் பைரவர், அஸ்வினி, சனீஸ்வரர் பக பைரவர் பைரவர், பரணி பைரவர், ஆதி யோக பைரவர். இது வந்து கார்த்திகை, ரோஹிணி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு, எல்லா நட்சத்திரத்துக்காரங்களுக்கும் உண்டுங்க. இது வந்து மிருகசீஷ்டம், புனர்பூசம், திருவாதிரை பைரவர் இருக்காங்க.